வணக்கம். TamilPlus பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இலங்கையில் குடியிருப்பு பறிப்பு சட்டம் அமலுக்கு வந்து இன்றுடன் 7 தசாப்தங்கள். டின்மீன் வகைகளுக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயித்து விசேட வர்த்தமானி அறிவித்தல். கம்பளை சிறுமி கொலை, கொலையாளியும் உயிரிழப்பு. இந்தியாவில் போலீஸ் நிலையத்திற்குள் வெடிப்பு, 7 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். இலங்கையில் குடியிருப்பு பறிப்பு சட்டம் அமலுக்கு வந்து இன்றுடன் 77 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. இதே தினத்தில் லட்சக்கணக்கான மலையக தமிழர்கள் குடியுரிமை இழந்து நாடற்றவர்களாக்கப்பட்டனர். மேலும் 1949ஆம் ஆண்டு தேர்தல் திருத்த சட்டமூலம் ஊடாக வாக்குரிமையும் பறிபோனது. இந்த சம்பவம் இடம்பெற்று 7 தசாப்தங்கள் கடந்திருந்தாலும் மலையக தமிழர்களுக்கு இதுவரை நீதி நிலைநாட்டப்படவில்லை. மேல் நிகழாமை உறுதிப்படுத்தப்பட்டிருந்தாலும் பொறுப்புக்கூறல் இடம்பெறவில்லை என்பது உண்மையாகும். 3 தசாப்த கால புறக்கணிப்புக்கு மத்தியில் மலையக தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கப்பட்டிருந்தாலும் 2002 காலப்பகுதியிலேயே அப்பிரச்சினை முழுமையாக தீர்ந்தது. குடியுரிமை கிடைக்கப்பெற்றிருந்தாலும் மலையக தமிழர்களுக்கு இன்னும் அடிப்படை உரிமைகள் கூட முழுமையாக கிடைக்கப்பெறவில்லை. மலையக தமிழர்கள் என்ற அடையாளம் தற்போது சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டாலும் காணி உரிமை அற்றவர்களாகவே இன்னும் வாழ்கின்றமை என்பது ஒரு கசப்பான உண்மையாகும் என்பதை எமது செய்தி பிரிவு தெரிவித்துக் கொள்கின்றது. இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் டின்மீன் வகைகளுக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயித்த விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி 425 கிராம் நிறையுடைய டூனா டின் மீனின் அதிகபட்ச சில்லறை விலை 380 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 425 கிராம் நிறையுடைய மேக்கரல் டின் மீன் 480 ரூபாவாகவும் 425 கிராம் நிறையுடைய ஜாக் மேக்கரல் டின் மீனின் விலை 560 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கம்பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மில்லகமுள்ள பண்பிலதின பகுதியில் உள்ள வீட்டில் சிறுமி ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கி நேற்றிரவு கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட சிறுமி மில்லகமுள்ள பண்பிலதின பகுதியைச் சேர்ந்த 16 வயதுடையவர் என கம்பளை போலீசார் தெரிவித்துள்ளனர். கம்பளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மில்லகமுள்ள பண்பிலதின பகுதியிலுள்ள வீட்டில் சிறுமி ஒருவரை கொலை செய்ததாக கூறப்படும் சந்தேக நபரும் தனது உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இதேவேளை கொலை செய்த 27 வயதுடைய சந்தேக நபர் அங்கிருந்து தப்பிச் சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முன்னெடுக்கப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் காதல் விவகாரத்தால் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டிருந்தனர். சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவரை கைது செய்வதற்கு கம்பளை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்தனர். இந்நிலையில் குறித்த சந்தேக நபர் தனது உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலையில் தொழில் புரிந்த குறித்த இளைஞர் நேற்றிரவு வீடு திரும்பியிருந்த நிலையிலேயே இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் தேசிய பாதுகாப்பு நிலைமை தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கவலை வெளியிட்டுள்ளார். கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி நாட்டில் தற்போது சவால் மிகுந்த காலகட்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள நாமல் ராஜபக்ச இந்த காலப்பகுதியில் பொறுமையாக செயற்பட வேண்டும் என பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் போலீஸ் பிரிவு முற்றிலும் அரசியல் மயமாக ஆக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் அரசு ஊழியர்களுக்கு எதிரான கடுமையான அடக்குமுறையை அரசாங்கம் கையாள்வதாகவும் நாமல் தெரிவித்துள்ளார். இந்த விடயங்களின் அடிப்படையில் எதிர்வரும் 21ஆம் திகதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள பேரணியில் அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து கலந்து கொள்ளுமாறு நாமல் ராஜபக்ச கோரிக்கை விடுத்துள்ளார். மலையக தமிழ் சமூகத்தினர் இறந்தவர்களை கௌரவத்துடன் புதைக்கும் உரிமை மற்றும் மனித கண்ணியத்தை நிலைநாட்டுவதற்காக ஒரு முக்கியமான மைல்கல்லாக உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு கடந்த 7ஆம் திகதி தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவானது மலையக தமிழ் சமூகத்தினருக்கு நீண்ட காலமாக மறுக்கப்பட்டு வரும் அங்கீகரிக்கப்பட்ட மயானங்களுக்கான அணுகலை முடிவுக்கு கொண்டுவர கோரியுள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் தலைமுறையினர் தங்கள் இறந்த அன்புக்குரியவர்களை தற்காலிகமான ஒதுக்கப்படாத தோட்ட நிலங்களில் புதைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாவதாகவும் பின்னர் அந்த நிலங்கள் தேயிலை, ரப்பர், தென்னை போன்ற வணிக பயிர்களுக்காக அகற்றப்படுவதாகவும் மனுவில் வாதிடப்பட்டுள்ளது. இது அவர்களின் மனித உரிமையை இழிவுபடுத்தும் செயல் என்றும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தியாவசிய உட்கட்டமைப்பை வழங்க அரசு தவறியதன் காரணமாக மலையக தமிழர்களின் சமத்துவமான அணுகல் மற்றும் கண்ணியம் மறுக்கப்படுவதாகவும் இது அரசியலமைப்பின் 12(10) மற்றும் 14(1A) ஆகிய பிரிவுகளை மீறுவதாகவும் மனுதாரர்கள் வாதிட்டுள்ளனர். ஐஃபன் நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் ஜீவரத்னம் சுரேஷ்குமார் மற்றும் நாடு முழுவதிலும் உள்ள பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் சிவில் சமூக தலைவர்கள் உட்பட 9 மனுதாரர்கள் இந்த மனுவை தாக்கல் செய்தமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தங்கத்தின் விலை நேற்றைய நாளுடன் ஒப்பிடுகையில் இன்றைய தினம் 10,000 ரூபாவினால் குறைவடைந்துள்ளது. இதன்படி கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய முற்பகல் தங்க விற்பனை நிலவரப்படி 24 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3,30,000 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. நேற்றைய தினம் 24 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3,40,000 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டது. அதே நேரம் இன்று 22 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3,05,200 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இதேபோன்று நேற்றைய நாளில் 3,14,500 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் பல மாகாணங்களில் கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி ஊவா மற்றும் களுத்துறை, ரத்தினபுரி, கண்டி, நுவரெலியா மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே மின்னல் தாக்கத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்பை குறைப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்துகின்றது. மாட்டிறைச்சி, கோப்பி, பழங்கள் மீதான வரிகளை நீக்கும் உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். நுகர்வோர் மத்தியில் அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரிப்பு தொடர்பில் கவலைகள் அதிகரித்து வரும் நிலையில் குறித்த பொருட்களுக்கான இறக்குமதி வரிகளை டிரம்ப் நீக்கியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. குறிப்பாக மாட்டிறைச்சி ஏற்றுமதியாளரான பிரேசில் மீதான வரிகளே இந்த விலைக்கு ஒரு காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. Ecuador, Guatemala, El Salvador, Argentina ஆகிய நாடுகளுடன் அண்மையில் ஒப்பந்தங்களை அமெரிக்கா எட்டியதை தொடர்ந்தே ட்ரம்ப் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த ஒப்பந்தங்கள் அந்நாடுகளிலிருந்து வரும் விவசாய பொருட்களுக்கான இறக்குமதி வரிகளை குறைக்க உதவுகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. டெல்லி செங்கோட்டை அருகே கடந்த 10ஆம் தேதி நடத்தப்பட்ட குண்டு தாக்குதலுக்கு முன்னர் போலீசாரால் கைப்பற்றப்பட்ட 3000 கிலோகிராம் வெடிபொருளின் ஒரு தொகுதி போலீஸ் நிலையத்திற்குள் வெடித்து சிதறியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த வெடிப்பு சம்பவத்தில் 7 பேர் உயிரிழந்த நிலையில் 27 பேர் வரையில் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தலைநகர் டெல்லியில் செங்கோட்டை அருகே கடந்த 10ஆம் தேதி கார் குண்டு வெடிப்பு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த பயங்கரவாத தாக்குதலில் 13 பேர் உயிரிழந்தனர். இந்த கார் குண்டு வெடிப்பு தொடர்பாக 8 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனிடையே இந்த தாக்குதல் தொடர்பாக பரிதாபத்தில் போலீசார் நடத்திய சோதனையில் 3000 கிலோகிராம் அமோனியம் நைட்ரேட் என்ற வெடிமருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக காஷ்மீரின் புல்வாமா மாவட்டத்தைச் சேர்ந்த முசமில் சகில் கனியா என்ற நபரை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் பறிமுதல் செய்யப்பட்ட வெடிபொருட்கள் விசாரணைக்காக ஜம்மு காஷ்மீரின் நௌகாம் போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் வெடிபொருட்களை ஆய்வு செய்து கொண்டிருந்த போது திடீரென அந்த வெடிபொருட்கள் வெடித்ததால் தடயவியல் குழு, போலீசார் உட்பட 7 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மேலும் இந்த சம்பவத்தில் 27க்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் அஞ்சப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஏற்கனவே பயங்கரவாத தாக்குதலில் 13 பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த நிலையில் மீண்டும் வெடிபொருள் வெடித்து 7 பேர் பலியாகியுள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.